பேசுகிறேன் இல்லை, அழுவ வச்சிட்டாங்க எல்லாரும். அதுலேருந்தே ஒன்றும் வர முடியல. ஒரு நிமிஷம். ஸ்கிரிப்ட் வந்து பயங்கரமாக இருக்குங்க. அது ஸ்கிரிப்டாக பார்த்தா தான் தெரியும். படமாக படமாக வந்து படமாக பார்த்தா தான் புரியும். அந்த நான் வந்து சினிமா லவ்வர், நான் பயங்கரமான லவ்வர். ஸோ நான் அகைன் அகைன் சொல்லிக்கிறேன், நான் சிம்மன ஃபேன் தான். சிம்மனுக்காக தான் நான் வேணும் வீடியோ பண்ணுவேன். சிம்மனுக்காக மட்டும் தான் ரோகிணி தேட்டருக்கு வருவேன். வேறு யாருக்காக நான் வந்ததே கிடையாது. எனக்கு வர வச்சது வந்து பாலா. பாலா வந்து வேறு லெவல். அந்த பையன் நல்லா இருக்கணும், அந்த புள்ள. Thanks to Sherif, நல்ல ஸ்கிரிப்டாக அமைஞ்சிருக்கு. பாலா உன் கூட வந்து சொன்னல அந்த பேரிங் விஷயமும் நானும் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த பொண்ணு ஒன்று கூட நல்லா நடிச்சிருக்கு. அந்த பொண்ணு பேர் நமிதா. நமிதா ஆ நமிதா அவங்க அந்த சிஸ்டர் நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பர். இதுக்கப்புறம் கூட எல்லாருமே ஏங்குவாங்கப்பா, இது உண்மைதான். அவங்க சொன்னதெல்லாம் நானும் பார்த்து தான் வாட்ச் பண்ணி தான் இருக்கேன். செம கெமிஸ்ட்ரி அவங்களுக்கும் நல்லா போகுது. படமும் சூப்பருங்க. எல்லாம் இதில் குறையே சொல்ல முடியல, லேகிங்கே இல்லை சொல்ல முடியலைங்க. எவ்வளோ லேகாக கண்டுபிடிச்சி பேசிகிட்டு இருக்கோம் இப்போ எல்லாமே. இதே தேட்டரில் தான் எல்லாம் லோகேஷ் கனகராஜ் அண்ணா படம் வருது, எல்லா படமும் வருது. ஸோ ஸோ இது இந்த மாதிரி படம் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். யங் டேரக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புது புது ஸ்கிரிப்டை வந்து கொண்டு வாருங்க. படத்தை வந்து படமாக பாருங்கள். அதை வந்து பிஸ்னஸாக ஆக்குறது அது அப்புறம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிஸ்னஸ் ஒரு படமாக பார்த்து அது இது பண்ண அந்த அளவுக்கு என்னை ரொம்ப தாக்கமாக வந்து வெளியே வந்து பேசுகிறார். That's it.
இல்லை, நிறைய ஹீரோ நிறைய ஹீரோயின் அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவர் கண் கலங்கியிருந்தாரு.
Bala, நீ வாழ்க பாலா.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
<laughs> அதாவது அந்த பையன் வந்து அழகு அந்த தோற்றத்தை பார்க்கக்கூடாதுங்க, இங்கே இதுதாங்க பார்க்கணும். அதை ஓப்பனாக சொல்கிறேன். அந்த வந்து அந்த பையனுக்கு வந்து நல்ல மனசு உள்ள பையன் அவன். ஆனால் அவங்க வந்து நடிக்கலைன்னா அது அவங்களுக்கு தான் லாஸு. இப்போ இதுக்கப்புறம் அவன் ஸ்கிரிப்டுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போகிறதுக்கு நான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னேன் அந்த பையன்கிட்ட, நீ சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு மெட்டீரியல் மெட்டீரியல் ராணி, பயங்கர என்டர்டெய்னர், நீ நீ நல்லா வரணும், நீ ஹீரோ ஆவாடான்னு நான் சொன்னேன். இது ரெண்டு வருஷம் கழிச்சு நடந்துடுச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கூட பிறந்த ஒரு அண்ணனா நினச்சி சொல்கிறேன். ரொம்ப நான் அவன் நல்லா இருக்கணும், அவ்வளோ. அவனுக்காக மட்டும் தான் நான் வந்தேன். நானும் எங்கள் அப்பாவும் தான் வந்தோம். அம்மா தான் எப்பவுமே கூட்டிகிட்டு வருவேன். இந்த வாட்டி அப்பா வந்தார், அவரு அழுதுட்டாரு. செம்ம ஸ்கிரிப்டுங்க. இந்த மாதிரி படம் நம்ம இது பண்ணோம். பாலா நெக்ஸ்ட்டு நீ அடுத்தடுத்து இதே மாதிரி ஸ்கிரிப்டில் வேறு மாதிரி வித்தியாசமாக நீ ஒரு மெசேஜோட வா பாலா. இதில் வேறு ஹெல்ப் பண்ணுற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு அவர். இவர் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காரு, ஆல்ரெடி அவர் ஹீரோ தான் அந்த விஷயத்தில். அதில் நான் சொல்லி தேவையில்லை. பட் நீ இன்னும் நிறைய பண்ணணும் பாலா. இன்னும் நீ நிறைய உச்சத்துக்கு போகணும், நிறைய நீ மக்களுக்கு பண்ணணும், அதை நான் பார்க்கணும். கண்டிப்பாக உன் கூட நான் ஒரு படம் பண்ணுவேன் பாலா, இது கண்டிப்பாக இருக்குது. வரேன் எஸ்டிஆர் வரேன், குட்டி எஸ்டிஆர் வரேன், ரெடியா?
உள்ள ஆடியன்ஸ்
உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். இது உண்மை, இது நடக்கும்.
அண்ணன் கூட கூல் சுரேஷ் அண்ணன் கூட தான் நானும் இருப்பேன்.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி?
அண்ணன் வேற ஃபோன் அடிச்சே இல்லை அண்ணன், பார்த்துக்கலாம். சொல்லுங்க.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்லாம் உள்ள எப்படி இருக்கா?
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எல்லாமே சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு நல் கண்டிப்பாக இது ஹவுஸ்ஃபுல்லாக தான் போகும். வேணா பாருங்க நீங்கள், இந்த ஒன் வீக்லேயே தெரியும், த்ரீ டேஸ்லேயே தெரிஞ்சிடும்.
ரெண்டு ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கா?
என்னங்க?
ரெண்டு ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கா?
கண்டிப்பாங்க. அந்த பையனுக்கு வந்து ஸ்க்ரீன் தரல, ஏன்னா because வந்து இன்னைக்கு மதராசி வந்ததுனால அந்த ஸ்க்ரீன் இல்லை. பட் ஆனால் நான் அன்றைக்கே சொன்னேன், நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயன் லெவலுக்கு நீ வருவாடா தம்பின்னு. கண்டிப்பாக வருவார், அவரை மீறி அடிப்பார் இவர். நான் கண்டிப்பாக அதை கான்ஃபிடென்ட்டோட சொல்கிறேன். அவ்வளோதான். Thank you.
இந்த மூவி பேர் வந்து காந்தி கண்ணாடி. ஆக்சுவலாக இது வந்து பாலாவோட ஃபஸ்ட் மூவி. அவர் வந்து நல்லா காமெடி ஆக்டர், அது நமக்குலாம் தெரியும். ஸோ வந்து மூவி ஃபுல்லாக ஃபன்னாக காமெடியாக போவோன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து பார்த்தோம். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நல்லா ஃபன்னாக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து எப்படி சொல்ல, ஹார்ட் நல்லா டச் பண்ண மாதிரி ஒரு எமோஷ்னலான மூவி தான். அவங்க வந்து என்ன கன்வே பண்ணுறாங்கன்னா ஒய்ஃபோட லவ் அது வந்து கன்வே பண்ணுறாங்க. ஒரு நல்ல ஒரு மூவி.
First
காந்தின்ற கேரக்டர் கூட நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் என்ன லேக் இருக்கா? இல்லை போர் அடிக்குதா படம்?
ஃபஸ்ட்டு டு செகண்ட் சேஞ்ச் ஆகும்போது எனக்கு பர்சனலி லேக் ஆச்சு. அதர்வைஸ் நல்லா இருக்கு. மியூசிக்கும் சரி, ஆக்டிங்கும் சரி. ஃபஸ்ட் ஆக்டிங் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல, நல்லா பண்ணியிருக்காரு.
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக ஒரு
கண்டிப்பாக வந்தால் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். உட்காந்து படம் கரெக்டாக கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஒர்த் தான். ஆமாம், எனக்கு வந்து இது வந்து வேஸ்ட் ஆகலை, ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபீல் இருந்தது. நல்ல மூவி, ஓகே தான்.
அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு, அதெல்லாம் படத்தில் காட்டியிருக்காங்களா?
அப்படி அப்படின்னு இதில் காட்டல, பட் அவரோட ஹெல்பிங் மைண்ட் காட்டியிருக்காங்க. சொந்த அப்பா மாதிரி அவர் கிடையாது, ஜஸ்ட் அ நோன் பர்சன் தான். இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறது, அவங்க எமோஷ்னலாக, அதான் சொல்கிறேன், எமோஷ்னலாக நல்லா டச் பண்ணியிருக்காங்க மூவி. கண்டிப்பாக பார்க்கலாம், Good movie.
எல்லாம் ஆடியன்ஸாக பார்க்கலாம். எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
எவ்வளோக்கு?
டென்னுக்கு.
நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.
Thanks. எப்படி இருக்கு?
வா சேர்ந்து சொல்லுவோம். காந்தி கண்ணாடி ப்ரோ, செம்ம மூவி.
ஆ எப்படி இருக்கு படம்?
எமோஷன்லாம் பக்காவாக இருக்கு. உட்காந்து ஃபேமிலியாக வந்து பார்த்து செம்மையாக அழுவலாம், செம்மையாக இருக்கு.
அவர் ஆக்டிங்ல எப்படி வந்திருக்கு?
ஆக்டிங்கு ஃபஸ்ட்டு மூவி மாதிரிலாம் இல்லை, செம்மையாக பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கும்போது படம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கும். ஃபேமிலியாக எல்லாம் நல்லா உட்காந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம், என்ன எந்த இந்த கண்டென்ட்லாம் இல்லை, வல்கர் content.
எதுவுமே இல்லை.
First half second half any lag இருக்கா படத்தில்? இல்லை போரு
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, எதுவுமே கிடையாது. நல்லா உட்காந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு படம்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
மூவி நல்லா இருக்கு.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
Five five five.
Five five.
மஜா படம் செம்மையா.
காந்தி கண்ணாடி பார்த்தோம். பாலாவோட மொதல் படம் ரொம்ப நல்லா இருக்கு. மொதல் படத்தை கரெக்டாக பண்ணியிருக்காரு பாலா. நல்ல காமெடி கொடுத்துருக்காரு. அவரோட கரெக்டான நேச்சரான அந்த காமெடி அவர் அவரால் கொடுக்க முடிஞ்சது நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு படம்.
First half second half any lag இருக்கா படம்?
லேக்லாம் இல்லை, கரெக்டாக இருக்குது எல்லாம். பா நல்லா இருக்கு பார்க்குறப்ப.
அவர் எப்படி கொண்டாடுறாங்க மக்கள் உள்ள?
தேட்டர் உள்ள
எல்லோரும் நல்லா கொண்டாடுறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஈடுபாடு ஈடுபாடு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கதையை பார்க்குறாங்க, பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கதையில் வந்து நல்ல மெசேஜ் இருக்குது. ஆனால் சில பேர் கத்திருந்தாங்க. பார்க்கணுங்கிற ஒரு ஆசையோட இல்லை கதையை பார்க்கணுங்கிறவங்க பார்த்தா நல்ல படம் அது.
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
இது வந்து ஃபேமிலியோட தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு உண்மையான லவ் வந்து எப்படி இருக்கணும், எந்த அளவுக்கு நம்ம பண்ணணும், அதுவும் இல்லாமல் நம்ம ஒய்ஃபை வந்து எந்த அளவுக்கு மதிக்கணும், அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஃபேமிலியோட பார்க்குறது பார்க்கலாம். ஆனால் கப்புள்ஸு, லவ்வர்ஸு அவங்களாம் முக்கியமான பார்க்க வேண்டிய படம் இது. அவ்வளோதான்.
மெசேஜ் இருக்கா படத்துல?
மெசேஜ் மெசேஜ் தான் இருக்கே. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் எண்டிங் கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த எண்டிங் நான் அந்த கஷ்டமான எண்டிங்கில் தான் நமக்கு வந்து அந்த மெசேஜே கொடுப்பாங்க. நல்லாயிருக்கு படம். அவ்வளோ.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படம்?
ரேட்டிங்னா நான் டென்க்கு வந்து செவன் கொடுப்பேன், செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன்.
அவர் நிறைய ஹெல்ப் பண்றாருல, அதுக்காக இந்த படத்தை வந்து அவர் பார்க்கணும்ல மக்களே.
ஆமாம்,
நீங்க அதை சொல்லுங்க மக்களை.
கன்ஃபார்ம் பார்ப்பாங்க. என்ன சொன்னால் பாலா வந்து படத்தினால இல்லைனாலும் அவர் ரியல் லைஃப்லேயும் ஒரு நல்ல ஹீரோ. அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பரவாயில்ல, இன்னும் நல்லா படம் பண்ண பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான்.
Thanks.
Gandhi கண்ணாடி படம் சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு படம்? அவர் ஹெல்பிங் டெண்டன்சி படத்துல காட்டிக்கிறாங்களா இல்ல டிஃப்ரெண்டான ஸ்டோரியை காட்டிக்கிறாங்களா?
ஸ்டோரியும் ஒரே மாதிரி தான் இருந்தது. ஆனால் படம் கொஞ்சம் மேக்கிங் நல்லா இருந்தது.
ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்கலாமா இல்ல
ஆ, ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒர்க் ஆகும், சூப்பராக இருக்கும்.
அவருக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு படம்? அவர் நடிப்புலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆ, அது பாலா கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அந்த இன்னொருத்தர் வயசானவர் அவர் நல்லா டாமினேட்டாக இருந்தது. ஆனால் படம் சூப்பராக இருந்தது. பாலாக்கு நல்லா பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்கலாமா? எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
ஆ,
எவ்வளோ ரேட்டிங்? ரேட்டிங் டென்னுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங் எயிட் கொடுக்கலாம்.
எயிட்டி.
என்ன படம்டா? என்ன படம்? ஆ, Gandhi Kannadi ப்ரோ.
எப்படி எப்படி ப்ரோ
நல்லா தான் ப்ரோ இருக்குது, எல்லாம் ஓகே தான்.
பாலா நிறைய ஹெல்ப்லாம் பண்றாரு, அதுக்கேற்ற மாதிரி படம் எடுத்துக்கிறாங்களா இல்ல
ஆ, எல்லாம் ஓகே தான் ப்ரோ. எல்லா ஆக்டிங் நல்லா தான் இருந்தது.
என்ன மாதிரியான ஸ்டோரி லைன்?
ஸ்டோரி லைனே அதான் லவ் பற்றி.
லவ் தான் ப்ரோ, லவ் பேஸ் சாங்ஸ்லாம் நல்லா இருக்கும்.
ஆமாம். ஆ, எல்லாம் நல்லா இருக்கு.
அவர் ஆக்டிங்லாம் எப்படி வந்துருக்கு?
குறை சொல்கிற மாதிரி இல்லை ப்ரோ, எல்லாம் நல்லா தான் ப்ரோ.
ஆடியன்ஸ் எல்லாரும் கண்டிப்பா வந்து பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம் ப்ரோ.
ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
எதனா ஏ கண்டென்ட் அந்த மாதிரி எதனா இருக்கு?
இல்லை இல்லை, எல்லாம் ஓகே, நல்லா தான் இருந்தது.
எல்லாமே ஓகே. உங்களுக்கு எந்த அளவுக்கு
பிடிச்சிருந்தது ப்ரோ, ஓகே தான்.
எவ்வளோ rating?
Ten of ten bro.